கோடை விடுமுறைக்கு இதமாக குடும்பத்தினருடன் அருவிக்கு குளிக்க வந்த பிளஸ் ஒன் மாணவன் திடீர் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி பாறை இடுக்கில் சடலமாக கிடக்க தனது தம்பியை இழந்த வேதனையில் சிறுவனின் சகோதரி தலையில் அடித்து அடித்து கொட்டும் மழையோடு தனது கண்ணீரையும் கொட்டினார். தென்காசி மாவட்டத்திற்கு விடுக்கப்பட்ட கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குற்றாலம் மெயின் அருவி மற்றும் ஐந்தருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. இதனால் பழைய குற்றால அருவியில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்கச் சென்றனர். இந்நிலையில் பழைய குற்றால அருவியிலும் திடீரென காட்டாற்று வெள்ளம் மடமடவென கரை புரண்டு ஓடி அங்கிருந்த படிக்கட்டுகளை தாண்டி தண்ணீர் பாய்ந்து வந்தது. இதனால் தங்கள் குழந்தை குட்டிகளை தூக்கி கொண்டு அத்தனை சுற்றுலா பயணிகளும் அலறி அடித்துக் கொண்டு சாலைக்கு ஓடி வந்தனர். பதறி அடித்து ஓடி வந்த சுற்றுலா பயணிகளின் அலறல் சத்தம் லேசாக அடங்க ஒரே ஒரு குடும்பத்தினர் மட்டும் தங்கள் பிள்ளையை காணவில்லையே என கதற ஆரம்பித்தனர். நெல்லை என்ஜிஓ காலனி பகுதியைச் சேர்ந்த வங்கி மேலாளர் சாந்தகுமார் என்பவரது பதினாறு வயது மகன் அஸ்வின் என்பவர் பதினோராம் வகுப்பு படித்து வந்தார். இவர் தனது தாய், சகோதரி உள்ளிட்டோருடன் பழைய குற்றால அருவியில் குளித்துக் கொண்டிருந்த போது திடீர் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அனைவரும் தப்பி ஓட அஸ்வின் மட்டும் கீழே வழுக்கி விழுந்து மூக்கு பகுதியில் அடிபட்டதாகவும் அந்த வலியால் நிலை குலைந்து வெள்ளத்தில் இழுத்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசார், தீயணைப்பு வீரர்கள், உள்ளூர் வாசிகள் ஆகியோர் சிறுவனை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இது ஒருபுறம் இருக்க மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ் தலைமையிலான போலீசார் ஆகியோர் பழைய குற்றால அருவியின் கீழ் உள்ள ஒத்தையடி பாதை வழியாகச் சென்று சிறுவனை தேடும் பணியில் ஈடுபட்டனர்.
இப்படி அதிகாரிகள் அனைவரும் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக மும்முரமாக தேடும் பணியில் ஈடுபட சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் பாறை இடுக்கில் சிக்கிய நிலையில் சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த நிலையில் பழைய குற்றால அருவிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இயற்கை அழகுதான், ஆனாலும் அதே இயற்கையோடு போட்டி போட்டு வெற்றி பெற யாராலும் முடியாது என்பதற்கு இந்த சம்பவமே உதாரணம். எனவே கனமழை காலங்களில் சிறுவர்களை அழைத்து